உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய பதினெட்டாவது பாடல். இந்த பாடலிலே அருணகிரிநாதர் தான தர்மத்தினுடைய சிறப்புகளை நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். முதலில் பாடலை பார்த்துவிட்டு வரலாம். வையின் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வரிஞர்க்கு என்றும் நொய்யின் பிளவு அளவேனும் பகிர்மின்கண் நுங்கட்கு இங்கன் வெய்யிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே என்பது மிகவும் சிறப்பாக அருணகிரிநாதர் நமக்கெல்லாம் உணர்த்தி அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்கார பாடல். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். வையின் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வரிஞர்க்கு என்றும் நொய்யின் பிளவு அளவேனும் பகிர்மின்கள். இப்போது அருணகிரிநாதர் தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். எவ்வளவு தானம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறதல்லவா? இருக்கக்கூடிய அனைத்து பொருளையும் எடுத்து கொடுத்து விடலாமா? அதை நமக்கு உணர்த்தி இங்கே சொல்லுகின்றார். முதல் வரியில் வையில் கதிர்வடி வேலோனை. வையினா என்ன? ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். கூர்மையான என்று பொருள். கூர்மையான கதிர்வடிவேலோனை என்று சொல்லுகின்றார். அவர் கையிலே இருக்கக்கூடிய வேலை பற்றி பல பாடல்களிலே அருணகிரிநாதர் சிறப்பித்து சொல்லுவார். வேல் வந்து அத்தனை சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட அந்த வேல் எப்படி இருக்கிறது என்பதை உணர்த்தி சொல்லுகின்றார். வையில் கதிர்வடி வேலோனை, கூர்மையான ஒளி வீசக்கூடிய அந்த வடிவேல் வந்து ஒளி வீசி கொண்டிருக்கிறது, பல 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 என்று ஜொலிக்கிறது. அப்படிப்பட்ட கூர்மையான ஒளி வீசக்கூடிய வடிவேல், வடிவேல் என்றால் அழகான வேல். அப்படிப்பட்ட வேலை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த வடிவேலோனை அவனுடைய புகழை வாழ்த்தி அவனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி முருகா முருகா என்று சொல்லி என்ன பண்ணணும்? அடுத்து பார்த்துடலாமா? வரிஞருக்கு என்றால் ஏழைகளுக்கு, ஏழைகளுக்கு என்றும் நொய்யின் பிளவு அளவேனும். அரிசி பார்த்திருக்கிறோம். அரிசி மிகச் சிறியதாக இருக்கும். அரிசியினுடைய பாதிதான் நொய் என்று சொல்வார்கள். குருணை என்று கூட சொல்வார்கள் அதற்கு பெயர். அந்த நொய்யில கூட பாதியை கொடுக்கணுங்கிறார். நொய்யினுடைய அளவு கூட இல்லையா? அந்த நொய்யில் பிளவு அளவேனும். அந்த நொய்யை பாதியாக பிளந்தா எவ்வளவு அளவு இருக்கும்? மிகச்சிறியது. அந்த அளவாவது நாம் தானம் செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். தானத்திலே மிக உயர்ந்த தானமாக சொல்லப்படுவது அன்னதானம். அதனுடைய சிறப்பைத்தான் இங்கே அருணகிரிநாதர் பதிவு செய்து காட்டுகின்றார். என்கிட்ட கொடுக்க எதுவே இல்லப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்வாங்க. மனம் இல்லாமல் அவ்வாறு சொல்வார்கள். அதைத்தான் எதுவுமே இல்லைனா கூட பரவாயில்ல, உங்ககிட்ட ஒரு அரிசி இருக்குல்ல, கொஞ்சம் அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியில அரிசி கூட நீ கொடுக்க வேண்டாம், அந்த அரிசியினுடைய நொய் இருக்கும் பாருங்க, அந்த நொய்யில் பாதி பிளவு அளவேனும் என்று சொல்லுகின்றார். அது எப்படிங்க பத்தும் அப்படின்னு கேட்கலாம். இப்போ ஈ எறும்புகள் இருக்கு, அந்த நொய்யினுடைய அந்த குருணை அந்த அரிசியை கொண்டு போய் போட்டால் அந்த ஈ எறும்புகள் சாப்பிடும்.
காக்கை குருவிகளுக்கு வைக்கலாம். இப்படி ஏதோ ஒரு ஜீவராசிகளுக்கு, இயலாதவர்களுக்கு, வறிஞர்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டும். எப்படி உதவணும்? Murugan உடைய பெயரை சொல்லி அவனை வாழ்த்தி வாழ்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாதர். அடுத்த வரிகளில் என்ன சொல்லுகின்றார் என்று பார்க்கலாம். நுங்கட்கு இங்கண் வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல் போல். ரொம்ப ரொம்ப அருமையான வார்த்தை. நிறைய பேர் இந்த உடலை வைத்து கொண்டுதான் ஆடிக்கொண்டிருக்கிறோம். இந்த உடலை அழகாக மெருகேற்றிக் கொள்ள வேண்டும், புது புது நகைகளை வாங்கி போட்டுக்கொள்ள வேண்டும், ஆடைகளை போட்டுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் இந்த உடம்பிற்கு பல விஷயங்களை நாம் அளிக்கிறோம், பக்குவப்படுத்துகிறோம். ஆனால் இந்த உடம்பு எப்படிப்பட்டதுன்னு சொல்றாரு தெரியுமா? ஒரு வெயில் அடிக்குது, அந்த வெயில் மண்டையை பிளக்கிற மாதிரி வெயில் இருக்கு, ஒரு நிழல் இல்லை. ஆனால் நம்முடைய நிழல் விழுது கீழே தரையில். அந்த நிழலில் போய் நம்ம ஒதுங்கிக்க முடியுமானா முடியாது. நம்மோட உடம்பு தான், நம்மோட உடம்புலேருந்து பிறக்கக்கூடிய அந்த நிழல் தான். ஆனால் அது நமக்கே உதவாது. அப்போ எப்படிப்பட்ட உடம்பு இது? அதுதான் சொல்றார், நுங்கட்கு உங்களுக்கு இங்கன் இப்போது வெயிற்கு ஒதுங்கத்துக்கு, வெயிலா இருக்கு ஒதுங்கலான்னு பார்த்தா கூட உங்களுடைய நிழல் உதவாது. உடம்பின் வெறு நிழல் போல், வெத்து நிழல்னு சொல்றார் அது. அந்த வெறு நிழல் போல் கையில் பொருளும் உதவாது கான்கடை வழிக்கே. அப்படி எப்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்முடைய அந்த நிழல் நமக்கு வெயிலுக்கு உதவவில்லையோ, அதுபோல் நான் நிறைய பணங்களை சேர்த்து வைத்திருக்கிறேன், நகைகளை சேர்த்து வைத்திருக்கிறேன், நிலபுலன்களை எல்லாம் வாங்கி வைத்திருக்கிறேன் என்றாலும் கூட என் கையில் நிறைய பொருள் இருக்கிறது. ஆனால் அந்த பொருள் எனக்கு எப்போது உதவாது? நான் வாழக்கூடிய காலத்தில் வேண்டுமானால் எனக்கு அது உதவலாம், அதை வைத்து நான் சுகபோகமாக வாழலாம். ஆனால் உதவாது கான் உம் கடை வழிக்கே என்று சொல்லுகின்றார். நான் கடைசி காலத்தில் நம்ம போவோம் இல்லையா, அந்த நேரத்தில் நமக்கு உதவாது. ஒரு பொருள் கூட நமக்கு கொடுத்து அனுப்ப மாட்டாங்க. ஏதோ இந்த உடலை மறைப்பதற்காக, மானத்தை காப்பதற்காக மேலே துணியை போட்டு அனுப்புகிறார்கள். இல்லைன்னா அதுவுமே கிடையாது. எப்படி பிறந்து வந்தோமோ அதை போலவே அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அது போல எவ்வளவு கோடீஸ்வரனாக இருந்தாலும், ஜமீன்தாரா இருந்தாலும், சீமானாக இருந்தாலும், எப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு நிலையிலே இருந்தாலும், யாராக இருந்தாலும், கடைசியாக நாம் போகக்கூடிய அந்த வழிப்பயணம் இருக்கிறதல்லவா, கான் கடை வழிக்கே என்று சொல்லுகின்றார். காட்டை நோக்கி, கான் என்றால் காடு, காடை நோக்கி நாம் போகின்ற வழி இருக்கிறதே, அந்த வழிக்கு எந்த பொருளும் நமக்கு உதவாது. நம்முடைய கையில் எப்படி நிழல் உதவாதோ அது போல இந்த பொருளும் நமக்கு கடைசி காலத்துல வராது. ஆகவே நாம் இருக்கும் போதே என்ன வரும் நம்ம கூட, நாம் செய்யக்கூடிய இந்த தர்ம காரியங்கள் இருக்கிறதே, அந்த தர்ம காரியங்கள் நல்ல செயல்களுடைய புண்ணிய பலன் இருக்கிறதல்லவா, அந்த புண்ணியம்தான் நமக்கு கூடவே வரும்.
அந்த புண்ணியம்தான் நமக்கு இப்போது மட்டும் வராது, இனி எடுக்கக்கூடிய எழு பிறவிகளுக்கு எல்லாம் அந்த புண்ணியம் நம்மிடம் வந்து கொண்டே இருக்கும். அந்த புண்ணியத்தின் பலனாகத்தான் அடுத்தடுத்த பிறவிகளே நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே அந்த புண்ணிய பலன் நமக்கு வர வேண்டும் என்றால், அந்த புண்ணியத்தினுடைய பலன் இறைவனுடைய திருவடியிலே சேர வேண்டும் என்றால் நாம் என்ன பண்ணணும்? Murugan உடைய பெயரை சொல்லி சொல்லி இல்லாத இயலாதவருக்கு நம்மால் முடிந்ததை கொடுக்கலாம். எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆண்டியா உட்காந்துடலாமானா இல்லை, அப்படி கிடையாது. என்ன உங்களால் முடியுதோ அதை நாம் கொடுத்து உதவலாம். ஒரு காக்கைக்கு தண்ணி வைக்கலாம், ஒரு நாய்க்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி போடலாம், என்ன செய்ய முடியுதோ, ஒரு ஈ எறும்புகளுக்கு ஏதாவது ஒரு சர்க்கரை கொஞ்சோண்டு வைக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதுபோல் இல்லாத இயலாதோருக்கு ஒரு சாலையில் நடந்து போயிட்டுருக்கோம், ஒரு முதியவர் இருக்கிறாருன்னா ஒரு உணவு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம். அதுபோல் உண்மையாகவே அவர்கள் வறிஞர்கள், ஏழைகள். ஒரு சிலர் அன்னதானம் பண்ணுவாங்க, பார்த்தா எல்லாருமே நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுப்பாங்க. அவ்வாறெல்லாம் இல்லாமல் உண்மையிலேயே வறுமையால் வாடக்கூடியவர்கள், பசிப்பினியால் வாடக்கூடியவர்களுக்கு நாம் நொய்யின் பிளவு அளவேனும் பொருளை அவர்களுக்கு உணவாக கொடுத்து, தானமாக கொடுத்து இறைவனுடைய திருவடி சம்பந்தத்தை பெறலாம். ஆகவே இந்த உடலினுடைய நிழல் நமக்கு உதவாது. அதுபோல் நம் கையிலே இருக்கக்கூடிய காசும் நம்முடைய கடைசி காலத்திலே உதவாது. இதைத்தான் பட்டினத்தடிகள் சொல்வார்கள், காதற்ற ஊசியும் வாராதே கான் கடை வழிக்கே என்று. அதைத்தான் அருணகிரிநாதரும் இங்கே பதிவு செய்து காட்டுகின்றார். காதருந்த ஊசி, அந்த ஊசியினுடைய காது வழியாகத்தான் நூலை கோர்த்து நாம் துணியை தைக்கின்றோம். அந்த காது அறுந்து விட்டது, அந்த காது உடைந்து விட்டது என்றால் அந்த ஊசி பயனில்லாத ஊசி. அப்படிப்பட்ட பயனில்லாத ஒன்றுக்கும் உதவாத அந்த ஊசி கூட எப்போ வராது? நம்முடைய கடைசி காலம் இருக்கிறதல்லவா, கான்கடை வழிக்கே அப்போது வராது. காதற்ற ஊசியும் வாராதே கான்கடை வழிக்கே என்று சொல்லுகின்றார் பட்டினத்தடிகள். ஆகவே நம்முடைய ஞானியர்களும் யோகிகளும் முனிவர்களும் சொல்வதைப் போல் நாம் இந்த உதவாத பல விஷயங்களை எல்லாம் தவிர்த்து இறைவனுடைய திருவடியை அடையக்கூடிய அந்த ஏழை எளியோருக்கு நாம் தான தர்மங்களை செய்து இறைவனுடைய திருவடியை அடையலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.